ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Lunch Series Part 4 தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இது வந்து காராக்கருணை, இந்த பெரிய கிழங்கு இருக்குல்ல, அதை எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து இதை வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து லெமன் சாதமும் அதுக்கு சைட் டிஷ் வந்து காராக்கருணை தான் செய்ய போகிறேன். இதை முதல்ல தோலை சீவி எடுத்துப்போம். பாருங்கள், கிழங்கு நல்லா தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. புது கிழங்கா இருந்ததுன்னா நாக்கு அரிக்குன்னு சொல்லுவாங்க. நான் இது வந்து பழைய கிழங்கு தான். புது கிழங்குனா நீங்கள் புளி ஊற்றி வேக வைக்கணும். நான் வந்து இன்றைக்கி வேக வைக்காம தான் வறுக்க போகிறேன். ஸோ எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி ஸ்லைஸ் பண்ணிக்கிங்க ஃபஸ்ட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு தின்னாக எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் நம்ம எல்லாத்தையும். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம எண்ணெயில் தான் வறுக்க போகிறோம். சோம்புத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இந்த கிழங்குக்கு நீங்கள் வந்து சோம்புத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கிழங்கு சாப்பிடும்போது நல்ல வாசனை வர அளவுக்கு பொரியட்டும். பாருங்க, இப்போ சோம்பு நல்லா வாசனை வந்துருச்சு. கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கலர் மாறிடும், அதுக்காக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். பாருங்க, காய்க்கு தேவையான உப்பை வந்து இப்பயே சேர்த்துப்போம் நம்ம. பாருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு தான் இதை வேக வைக்கணும். இப்போ நம்ம லெமன் சாதத்துக்கு தாளிச்சுப்போம். லெமன் சாதத்துக்கு எப்போதுமே வந்து நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரிய ஆரம்பிக்குது. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சேர்க்கலாம் கடலப்பருப்புலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த டைம் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு கடலப்பருப்பு எல்லாம் நல்லா பொரியட்டும். மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சு. மொறு மொறுன்னு எடுக்கணும்னு நினைக்காதீங்க, இது நல்லா இருக்காது. சாஃப்டாக இருக்கணும், அப்போதான் நல்லா இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கலர் வரட்டும். உளுந்து கடலப்பருப்புலாம் எல்லாம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்களேன். இந்த டைம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, நான் 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக இருக்குது, அதை ரெண்டாக கிள்ளி போட்டுப்போம்.
இப்போ ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம மஞ்சத்தூளை சேர்த்துடணும். பாருங்க, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஆஃப் பண்ணிட்டு தான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் 3 பேருக்கு தான் சாதம் செய்ய போகிறேன். ஸோ சாதத்துக்கு தேவையான உப்பையும் நான் இதிலேயே சேர்த்துட்டேன். கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் லெமனை புழிஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும் சூடோடு நீங்கள் வந்து லெமனை இது பண்ணிங்கன்னா. ஸோ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். பாருங்கள், அப்பப்போ கிண்டி விட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். நல்லா சாஃப்டாக நம்ம கரண்டியால் இது சாரணியால் பண்ணால் நல்லா உடையுது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. கரெக்டாக நான் ஒரு 8 நிமிஷம் தான் வச்சுருக்கேன் இதுக்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை போட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் தனியாத்தூள். தனியாத்தூள் போட்டிங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் காரம் இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்த்துப்போம், அதனால 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா சாஃப்டாக இருந்ததா இது நான் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ இனிமேல் வந்து நம்ம மூடி வைக்கணும்னு அவசியம் கிடையாது, ஓப்பன்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம போட்டிருக்க வந்து மிளகாத்தூளும் தனியாத்தூளோட வாசனை போகட்டும். சிம்மில் வச்சுக்கலாம். இனிமேல் மீடியம் ஃப்ளேம் வேணால் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, லேசாக ஆறிடுச்சு. இந்த டைம் வந்து நம்ம லெமனை புழிஞ்சிக்கலாம். லெமன் வந்து 5 எடுத்திருக்கேன். இப்போ இதை தான் புழிஞ்சிட போகிறேன். கொஞ்சமாக நான் கட்டி பெருங்காயம் தான் போட்டிருக்கேன். சூடாக இருக்கும்போதே போட்டுக்குங்க. லெமன் சாதத்துக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க, வாசனையாக இருக்கும். சூட்டில் வந்து அது நல்லா இலக்கி வரும். பெருங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூட்டில் வந்து நல்லா இலக்கி வரும். இப்போ லெமனை புழிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம லெமன் சாதத்துக்கு தாளிச்சாச்சு. பாருங்க, நான் சாதம் ஒயிட் ரைஸ் எடுத்து ஆற வச்சுருக்கேன். நல்லா பொல பொலன்னு இருக்கணும் சாதம். நான் எப்போதுமே கால் மணி நேரம் அதை ஊற வச்சுட்டு தான் நான் வைப்பேன் எப்போதுமே குக்கரில். இப்போ வந்து அதை நம்ம லெமன் மிக்ஸை வந்து கலந்துப்போம். நம்ம உப்புலேருந்து எல்லாமே சேர்த்தாச்சு. பாருங்க, இப்போ எல்லா சாதத்தையும் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சாதம் நல்லா கிளறியாச்சு. நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதை கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு கடலை இல்லாததுனால நான் சேர்க்கலை. பாருங்க, நம்ம லெமன் சாதமும் காராகரணை வறுவலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காராகரணை பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக மாவு மாதிரி இருக்குன்னு. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுக்கும் காம்பினேஷனு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.